ஏன் கொடியங்குளம் மெச்சப்பட வேண்டியது? ஏன் ஆனந்தா, காசிலிங்காபுரம், அங்கே தெய்வத்திலிருந்து ஏறக்குறைய 20 கிராமங்களுக்கு மேல் மெச்சப்படக்கூடிய கிராமங்கள் என்று சொன்னால் அதுக்கு இன்னொரு வரலாறு இருக்கிறது. இந்த சம்பவங்கள் நடந்த பிறகு சென்னை துப்பாக்கி சூடு நடந்து பெற்று விடுகிறது. பெரிய பேரணி நவம்பர் 6ஆம் தேதி மறியல் போற தமிழ்நாடெங்கும் பந்து வெற்றி பெற்று விடுகிறது. அதற்கு பிறகு மிகவும் மக்களுடைய எழுச்சியை தடுக்க முடியவில்லை. எங்கே சென்றாலும் ஆளுங்கட்சிக்கும் முதலமைச்சருக்கும் எதிரான பெரிய கோபம் கொந்தளித்ததை பார்த்து எப்படியாவது இந்த மக்களை சந்தித்து சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தெய்வ சேர்ந்து புறப்பட்டு 20 கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் போட்டு கொண்டு வந்தார். இங்கே கூட இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், ஒரு கிராமத்தில் கூட ஒரு பெண்மணி ஒருத்தர் கூட சென்று அந்த அம்மையாரை பார்க்க போகவில்லை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எல்லா கிராமங்களிலும் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. மரத்திலே கட்டினார்கள், கருப்பு கொடியைத்தால் காக்காய்க்கு கட்டினார்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் தான் படம் பிடிக்கப்பட வேண்டும், இவைகள் தான் எடுத்து சொல்லப்பட வேண்டும். இந்த எழுச்சியின் காரணமாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து நாங்க பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர், தேவேந்திர குலத்தார் பேரெல்லாம் அழிச்சு இன்னைக்கு ஒத்த பேரு தேவேந்திர குல வேளாளர் வந்திருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு எங்கே துளி போடப்பட்டது என்று சொன்னால் கொடியங்குளம் தான். ஒருவேளை இந்த கொடியங்குளம் கிராமத்து மக்களும் நாம் தாக்கப்பட்டு விட்டோம், இதை வைத்து இதோடு போதும், ஏதாவது வந்து அதான் முதலமைச்சர் வருகிறாரே, பணம் கொடுக்கிறாரே, வாங்கி கொண்டு பேசாமல் இருந்து விடும் என்றால் சலுகையை எதிர்பார்த்து இருந்திருந்தால் இந்த சமுதாயம் விடுதலை பெற்றிருக்காது, சமுதாயம் தலை நிமிர்ந்திருக்காது. எனவே நம்முடைய போராட்டம் கூலி உயர்வு போராட்டம் அல்ல, இந்த குலத்தினுடைய உயர்வு. இந்த குலம் தழைக்க வேண்டும். இந்த குலம் என்று சொல்லுகின்ற பொழுது தேவேந்திர குல வேளாளர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் கூடிய எல்லா குலங்களும் தழைக்க வேண்டும், தேவேந்திர குல வேளாளரும் தழைக்க வேண்டும். மற்றவர்களெல்லாம் ஒரு குலம் தழைக்க வேண்டும், ஒருவர் நாங்கள் ஆளுவோம், மற்றவர்களெல்லாம் ஒருவர் ஆள பிறந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் ஆளப்படக்கூடிய பிறந்தவர்கள் சொல்லுவார்கள். அப்படி இல்லை, நாம் மட்டும்தான் எல்லோரும் இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர். எனவே கொடியங்குளத்தினுடைய வரலாறு என்பது லட்சோப லட்சம் கோடான கோடி மக்களுடைய மனித உரிமை, மண்ணுரிமை, வாழ்வுரிமையை மீட்டு தருவதற்கான போராட்டத்தினுடைய உயிர் நாடி இந்த கிராமத்திலே தான் இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். இந்த கொடியங்குளத்துக்கு போராடி இந்த மக்களை எழுச்சி பெற வைத்த காரணத்தினால்தான், இந்த மக்களுடைய உரிமையை நிலைநாட்டிய காரணத்தினால்தான் அதற்கு பிறகு ஆட்சி மாற்றமே கொண்டு வந்தோம். 95 அக்டோபர் 31ஆம் தேதி இங்கே நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
ஏறக்குறைய 6-7 மாதம் கழித்து நடந்த தேர்தலில் கொடியங்குளம் சம்பவம் தான் அன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு முடிவு கட்டி வேறு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது.